நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்னு சொல்றாரு. கூட சேர்ந்து நானும் தான் ஏமாந்து நிற்கிறேன்றது அவருக்கு முதல்ல புரிஞ்சிக்கல. 10 வீடு 20 வீடு வாயில வந்து ஏதோ ஒன்று அடிச்சு விட வேண்டியதான், எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது. எனக்கு 10 வீடு லிஸ்ட் எடுத்து கொடுத்தாங்கன்னா மாத்திரம் நான் இங்கேயே தூக்கில் தொங்குறேன். 10 வீடு இல்லை, 4 வீடு, 4 வீடு மட்டும் எனக்கு காமிக்க சொல்லுங்க. என் பேர்லையோ என் பொண்டாட்டி பேர்லையோ யார் பேர்லையோ இருக்குது சார். ஏதோ ஒன்று அவனா ஊரில் எதாவது சொல்கிறானோ அந்த காதில் வாங்கி எதனா ஒன்று பேசி இருந்தால் அது சரி வராது. நம்ம சொல்லி
நீங்க தானே நான் சொன்னீங்க இவர்கிட்ட வீடு வாங்க, இவர் வாங்கும்போது எதிர் வீடு நம்மளுக்கு தான், பின்னாடி வீடு நம்மளுக்கு தான், இந்த வீடு நம்மளுக்கு தான், நீங்க தான் இவர்கிட்ட காமிச்சீங்க.
ஆமாம் 3 வீடு தான், ஆமாம் காமிச்சேன், நான் இல்லைன்னு சொல்லியே. நீ 10 வீடு நீ இப்போ வெளியே 10 வீடு இருந்தாலும் நீ போய் ஒரு வீடு தான் குறைக்க போற.
நீ 4-5 வீடு சொல்ற, நீ தானே சொல்ற.
நீ சொன்னிய நீ அதனால ஏதோ ஒன்று 10 15 நாள் அது நான் இருக்க முடியாதுல்ல.
இல்லைன்னா எனக்கே தெரியாது. அன்னைக்கு இவர் கூட வரும்போது நீ தான் அந்த வீடு நம்ம வீடு காமிச்சுன்னு சொன்ன.
அவர் ஆமாம் காமிச்சேன், நான் தான் காமிச்சேன், நான் தான் காமிச்சேன், நான் இல்லைன்னு சொல்லியே, நான் தான் காமிச்சேன்.
அது இல்லை, அது இப்ப நீ அதுதான் இப்ப நீங்க சொல்றீங்களே இல்லை இல்லைன்றதுக்காக சொல்றேன் சொல்றீங்க.
10 இல்லைன்னு சொல்ல வரேன், 10 இல்லைன்னு சொல்ல வரேன். 4 வீடு தான் இருக்குது, 10 வீடு இல்லைன்னு நான் சொல்ல வரேன். புரியுதா இல்லையா? 10 வீடு இல்லை, 4 வீடு இருக்குது. இந்த கலெக்டரேட் வீடோட சேர்ந்து 5 இருக்குது. அதெல்லாம் இப்போ கலெக்டரேட் வீடு கொடுத்துட்டோம். 4 வீடு இருக்கு. ஓகேவா? எத்தனை பிளாட்டு கொடுத்தது தெரியுமா?
நீங்க என்கிட்ட சொல்லுங்க எதுவுமே.
நீ என்னை கேட்டதுனால டேய் இப்போ நீ விட்டேடா 10 வீடுன்னு விட்டேடா, எப்படா விட்டே?
நீ
எதை வச்சு சொன்ன நீ 10 வீடுன்னு?
30 வீடுக்கு தான் சொன்னேன்.
30 வீடு தான். இப்போ நீ பாட்டு எதாவது சொல்லியா நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டு கேனா கிடையாது.
அதை தான் சொல்றேன். அப்படி கிடையாது, 30 வீடுக்கு தான் அதுதான் நான் சொல்றேன்.
புரியுதா இல்லையா? என்ன விஷயம் அது இருக்கா நீ பேசணும். நீ இப்போ நீ ஏதோ ஒன்று என்ன உழைச்சி போனா அதெல்லாம் நான் கிடையாது. உங்களை எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் கேட்டோம். திருப்பி திருப்பி நான் பேசணும்னா தப்பு தப்பாக தான் பேசிட்டே இருக்கணும், பிரச்சனை தான் வளரணும்.
இன்வெஸ்ட்மெண்ட் தான் நீ என்கிட்ட கேட்கல.
உங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணி எப்படி எத்தனை இவ்வளோ ரூபாய் கொடுத்தா?
நீ எல்லாம் எப்படி கேட்டீங்க தெரியுமா?
எப்படி கொடுத்தா? எது கொடுத்தா? இது நீ எது கொடுத்தா?
என்கிட்ட சீட்டு இருந்தா சொல்றான், நீ கேட்டீங்களா?
நான் என்னன்றேன், நீ அமைதியாக ஒரு 5 நிமிஷம் உட்காரு, நான் பேசிட்டு வரேன்.
நீங்க
நீ 5 நிமிஷம் உட்காரு, நீ தான் நீ டைவர்ட் பண்ணி விட்டுருவ. அவங்களும் டென்ஷன் ஆகிடுவாங்க, நம்மளும் டென்ஷன் ஆகிடுவோம். 5 நிமிஷம் உட்காரு, நீ உட்கார, கோபப்படாத, ஒரு 5 நிமிஷம் உட்காரு, நான் பேசுறேன். உன்னை வந்து உங்க துட்டு கேட்கறத பற்றி நான் பேசுறேன், அவ்வளோதான். அவங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியது என் வேலை. அது ஃபோன் எடுத்துன்னு சொல்றாங்க.
ஃபோன் இல்லாமல்.
இல்லை அதை வச்சு போயிடுறாரு, அப்புறம் ஃபோன் வருது.
வீட்டில் பொண்ணு
இப்போ இதுதானா பொசிஷன், எங்களோட பொசிஷன் இதுதானா? இதுதான் இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலை, இது மாதிரியான சூழ்நிலையில் இருக்குது. இப்போ நான் வெளியில கடன் வாங்கினதும் கிட்டத்தட்ட 4 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்கேன். 4 கோடி ரூபாய் இடத்த கொடுத்து வாங்கியிருக்கேன், இடம் அடமானம் வச்சு வாங்கியிருக்கேன், எப்படி வாங்கியிருக்கேன். வாங்கி 4 கோடி ரூபா வேணா எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னா எனக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோதான் கொடுக்க முடியும். அது மாதிரி அவ்வளோ கொடுத்துருக்குறேன். கொடுத்தது உண்டான டீட்டெயிலாக நான் கையில் எங்க இப்போ அந்த நோட்டெல்லாம் எத்தனை வரல, புரியுங்களா? இப்போ இருக்கிற பொசிஷன் இதுதான். உங்களுக்கு யாருக்கும் பணம் ஏமாறாமல் கொடுக்குறது நான் என் பொறுப்பு. எனக்கு அதுக்கு டைம் தான் வேணும். டைம் கொடுத்தீங்கன்னா நான் அது என்ன பண்ணணுமோ நான் பண்ணி தான் பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது யாருமே வந்து சோட போனாலாம் கிடையாது. அவர் எனக்கு எப்படின்னு தெரியாது, எனக்கு அந்த கேரக்டர் நான் கிடையாது முதல்ல. இப்போ இவரு கூட நான் இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன்னாக்கா அவனுக்காக தான் வந்து பேசுகிறேன். இது மாதிரி நாங்கள் எங்கேயும் வெளியே போய் பேசுனதும் கிடையாது, யார்கிட்டையும் போய் நம்ம நின்னதும் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் வாங்கிருக்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்க, உட்காருங்க, புரிஞ்சுக்கோங்க, பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ 120 17 கோடி ரூபாய் எப்படி கொடுத்துருவோம்னா அப்படி தான் கொடுத்துருக்கோம். இதில் இந்த 4 கோடி ரூபா தான் வந்து 2.25 கோடி ரூபாயிலேருந்து 2.25 கோடி, 3.25 கோடி, 4.25 கோடி, அதுலேருந்து மல்டிபிள் ஆனது தான்.
மல்டி பிளானர் தான். இப்போ ஒரு 5 கோடி ரூபா பண்ணிட்டு இருக்காருன்னா 5 கோடி ரூபா எங்கேருந்து அவர் பண்ண முடியும்? 6 கோடி 5 கோடி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு. ஒரு சின்ன கடை வச்சிருக்காரு, அவரால் எப்படி பண்ண முடியும்? அவர் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சீட்டுகளை போட்டு சீட்டு எடுத்து சீட்டு எடுத்து போட்டிருக்காரு. இப்போ லாக் ஆகாம போயிருந்ததுன்னா இப்போ 5 கோடி அவர் சொந்தக்காரு. இந்த 10 மாசம் வரைக்கும் எந்த விதமான லாக் ஆகாம போயிருந்ததுன்னா அவர் ஜெயிச்சிருப்பாரு, பிரச்சனை இல்லை இருந்திருக்காரு. இல்லைங்களா? நம்ம வந்து இங்க வந்து நின்று பதில் சொல்ல வேண்டிய வேலையும் கிடையாது. இப்போ இன்னும் அதை விட பன்மடங்கு தான் ஆயிருக்கும். இந்த 10 மாசத்துல அவரும் பன்மடங்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்திருப்பாரு. இன்னும் 10 இடத்துல சீட்டை போட்டிருப்பாரு, திருப்பி எடுத்திருப்பாரு, போட்டிருப்பாரு, ஓடினே தான் ஓடினே இருக்கும். இது ஓடாத சூழ்நிலை இது மாதிரி இப்போ லாக் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ இதுதான் இப்போ எங்களுடைய தரப்பு பொசிஷன் இதுதான். நீங்க டெய்லி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ம் ம்
சார் இதில் சார் ஒரு நிமிஷம். இப்போ இதில் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அவர் சொல்கிற மாதிரியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ம்
அதில் ஒரு சிலர் வந்து ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம்லாம் போனவங்களாம் இருக்கிறாங்க.
ம்
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களே அவங்கள விடுங்க. இப்போ ஒரு மாதம் 2 மாதம் போட்டு நின்னவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதனா பண்ணுங்க அந்த சோர்ஸ்ன்னு தான் அவர் கேட்குறாரு உங்களை.
அதாவது
இப்போ புதுசாக வந்து 3 மாதம் வந்து 3 மாசத்துல
ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், நீங்க சொல்ற விஷயம் 100% உண்மை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் முதலாளியா நான் இங்க உட்காந்துட்டு நான் கல்லாப்பெட்டி ஃபுல்லாக பணம் வச்சுக்கின்னு நான் வியாபாரம் நான் பண்ணியிருந்தேன்னா நீங்க சொல்றதை நான் ஏற்றுன்னு சரிங்க, நீங்க லாஸ்ட் மாதம் தான் வந்தீங்க, என்னங்க உங்களுக்கு நான் என்ன பண்றேன்னு நான் கொடுக்கலாம். உங்களா கூட சேர்ந்து நானும் தான் உட்காந்துருக்கேன்.
நீங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியல சார்.
புரியுதுங்க. நீங்க என்னன்றீங்க?
இப்போ 4 கோடி ரூபாய் நான் செலவு பண்ணேன், நான் கடன் வாங்கினேன்.
சார் சார் இங்க பாருங்க, இப்ப கடைசி கட்டம் தான்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ எல்லாருக்கும் நினைவு பிரிச்சுக்கிறது கடைசி கட்டம். 3 மாசம் 4 மாசம் 5 மாசம் சீட்டு பேலன்ஸ் தான் இருக்குது.
தண்ணி
இப்போ இருக்கிற பேலன்ஸ் நீங்க அந்த டாபிக்கை விட்டுருங்க.
அதுதான் சொல்றேன்.
இப்ப எல்லாருக்கும் நிக்கிறது 6 மாசம் 7 மாசம் 10 மாசம் எல்லாம் 5 லட்சம் 5 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் அப்படிதான் நிக்குது. 5 லட்சத்துக்குள்ளதான் எல்லாரோட பேலன்ஸ் நிக்குது. 7 லட்சம் 8 லட்சம் அப்படிதான் நிக்குது.
ஆமாம்.
அதை கொடுத்தாவே போதும். நீங்க அந்த லாஸ்ட் பேமெண்ட் இல்ல, லாஸ்ட் பேமெண்ட் தான் நிக்குது. இதை நாங்க சமாளிக்கணும்னு இல்லை. 8 மாசம் 8 6 மாசம் வந்துட்டோம். இப்ப லாஸ்ட் குறையா நிக்கிறதான் இப்ப நீங்க மாட்டி நிக்கிறோமே. இப்போ
சார் இந்த 8 மாதம் கூட நீங்கள் என்ன சம்பாதிச்சீங்க? அவங்கவுங்க வாங்க சீட்டு போட்டவங்க தானே சம்பாதிச்சு வந்து நிற்கிறாங்க. இப்போ அந்த 8 மாசமும் எங்களுக்கு சம தானே சார்.
இல்ல இல்ல, இந்த 8 மாசத்துல என்ன நாங்க இருக்கிற எல்லாம் கொடுத்து அப்படி இங்க திருப்பி கொடுத்துருக்கோம்.
இப்போ நாங்கள் தானே நகையை அதிகம் விற்று இப்போ கட்டிருக்கிறோம்.
இல்ல இல்ல அவர் என்ன சொல்றாரு, 8 மாசமா எங்க கிட்ட வராம அவர் சமாளிக்கிறாரு. அதை சொல்றாரு,
அதுதான்
8 மாசம் இங்க இருந்து சமாளிச்சு கொடுத்துக்கினே இன்னும் குறைய மாசம் நின்னுக்குது.
உங்களை சொல்ல
எல்லாருக்கும் 6 மாசம் சீட்டு பேலன்ஸ், 5 மாசம் சீட்டு பேலன்ஸ் அப்படிதான் நிக்குது எல்லாருக்குமே.
உங்களை சொல்ல
இப்ப லாஸ்ட்ல தான் வந்து நின்று போய்க்குது.
ஏப்ரல்ல வந்து 5ஆம் மாதம்
இந்த லாஸ்ட் சொல்யூஷன் தான் இப்ப எடுக்கிறதுக்கு புள்ளி புள்ளி போட்டு காமிக்கிறதுக்கு இந்த 1,34,00,000 ரூபாய். அது இல்லாம நீங்க கொடுத்த பேமெண்ட்லாம் சீட்டு கப் கணக்கு இல்லாம இருக்குது.
அது கொடுத்து தேதி வந்து 5ஆம் மாதமும் 6ஆம் மாதமும்
ராஜேஷ் அவர் கடையாண்ட வந்தாரு, அதுக்காக 10 வாட்டி ஃபோன் பண்ண, நீ 11வது வாட்டி நீ ஏன் ஃபோன் பண்ணிக்கிற?
எனக்கு 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன்.
எங்க இருக்கிற?
மறுபடியும் வந்து நேற்று சாயங்காலம் ஃபோன் பண்ணி 5 ரூபா நான் வர 10ஆம் தேதிக்குள்ள சீட்டை கூட கொடுக்க வேணாம் எனக்கு, வீடு கூட வேணான்னா நான் சொன்னது 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் சொன்னேன்.
இதை வந்துக்கிறாரு, 10 லட்சம் வாடகை வந்து பேசிக்கிறாரு.
இப்போ வந்து எனக்கு 10ஆம் தேதிக்குள்ள 5 ரூபாய் வேணும்னா நான் என்ன பண்ணுறது? நான் என்னன்றேன், எங்கனா வாங்கி எனக்கு
நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நாங்கள் இப்போ வருத்தப்படல சார். நீங்கள் பொறுமையாக கூட கொடுங்க.
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு இல்லைங்க, எனக்கு அது அந்த விஷயம் எனக்கு தெரியாதுங்க. இல்ல இல்ல இப்போ உங்களுக்கு அதை நான் சொல்றேன், சீட்டு காசு இல்ல நான் சொல்றேன், சீட்டு காசு இது இதெல்லாம் கிடையாது.
அது கிடையாதுங்க, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கங்களேன். ஐயோ நான் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. அதுதான் இப்போ பிரச்சனை.
பணம் நீங்க கொடுத்துற பணம் உங்களை வந்து சேரணும், அவ்வளவுதான்.
அதுதான்
அதுதான் இப்ப அந்த பேப்பர்.
அதுதான் நீங்க சீட்டு எடுத்து கொடுத்தீங்களா, நகை வச்சு கொடுத்தீங்களா, பிளாட் அடமானம் வச்சு கொடுத்தீங்களா, வீடு அடமானம் வச்சு கொடுத்தீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் வீடு அடமானம் வச்சு கொடுத்துக்கிறான், அவன் வீடு அடமானம் எங்கடா அந்த பிக்சர், அந்த நோட்டீஸா, வக்கீல் நோட்டீஸா வக்கீல் நோட்டீஸ் வந்து இப்போ வண்டியில தான் வச்சிருக்கான், வண்டியிலே தான் வச்சுக்கிறான். வீடு அடமானம் வச்சு கொடுத்தான் சோழமண்டலம் ஃபைனான்ஸ்ல 1,25,00,000க்கு.
எதுவுமே எங்களுக்கு ஒரு நான் எதுவுமே வாங்குறது
எங்களுக்கு தேவை, எங்க ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை பணம். அந்த பணத்தை அவங்கக்கிட்ட நாங்கள் கொடுத்தோம்.
எல்லாமே வாங்க
அது எப்போ 2011லேருந்து நடந்துருது.
பண்றாங்க.
இந்த ஆருத்ரான்ற ஒரு விஷயம் வரலன்னா இது ஓடி இருக்கும். சரி, அதெல்லாம் அது பிஎன்ஏ நிறைய விஷயங்கள் அதை விட்டுருங்க, அது நம்மளுக்கு தேவையில்லாத கதை.
நீங்க என்ன வாங்கி ஆனா எனக்கு தான் என்னன்றது அவங்ககிட்ட வாங்கி கொடுக்குறாங்க.
நீங்க பணம் கொடுத்துக்கிறீங்க, எல்லாருக்கும் பணம் திருப்பி தரணும். நீங்க சீட்டு எடுத்து கொடுத்தீங்களா, சீட்டு கட்டி கொடுத்தீங்களா, நீங்க கடன் வாங்கி கொடுத்தீங்களா, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
அதுதான் அவசரப்படாதீங்க.
நம்ம குத்தவங்க ஓடி போயிட்டான். நம்ம யார்கிட்ட குத்துக்கிறோமோ அவன் ஓடி போயிட்டான். எப்போ வரும்ன்றதெல்லாம் தெரியாது. நம்ம குத்துக்கிறோம் ஓடி போயிட்டான், எப்போ வரும்லாம் தெரியாது. ஒரு வருஷம் ஆமா, 10 வருஷமா, 5 வருஷம் ஆமாலாம் தெரியாது.
சார், அது நான் அவர்கிட்ட அப்பயே கேட்டேன், இருங்களேன், அதை அப்பயே கேட்டேன் நான். இந்த வாங்குறீங்களே இந்த காசுக்கு நாளைக்கு வந்து நான் ஒருத்தங்கிட்ட கொடுத்தேன் போயிடுச்சு வந்துச்சுன்னா என்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அது நல்லா இருக்காதுங்க, அதனால நான் வரல இந்த பிஸ்னஸ்க்கு அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார், வட்டி இருங்க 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 இருங்க, நான் சொல்றதை
நான் 100% கேரண்டி, நான் 200% கேரண்டி.
அப்ப நீயே கொடு, அப்ப நீயே
கேளுங்க, நான் சொல்றதை கேட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட்.
அப்படியே சொல்லி அவரு
குடுறா, அப்ப நீயே குடுறா.
நீங்க சொன்னதாங்க அவர் சொன்னாரு.
நீ சொன்ன 200% கூட நீ கொடு.
அதை தான் கேஸ் வச்சுக்கிறோம்.
அதான் இப்ப நான் பேசுறேன், நீ வெளியே இருந்தா ஒரு நிமிஷம். ஒண்ணு நீ பேசல, நான் பேசுறேன்.
நோ, அவர்கிட்ட தானே நீ பேசுறேன்னு சொல்றேன்.
இல்ல நான் கிளம்புறேன், நீ பேசிக்கோ.
நீ பேசுறதானே பேசிக்கிறாங்க.
அததான் நான் பேசுறேன். 100 200% கேரண்டி எதை வச்சு சொல்ற? நீ எதை வச்சு அவர்கிட்ட சொல்ற?
நீ என்கிட்ட சொன்ன, நான் அவர்கிட்ட சொன்னேன்.
உங்க மேல இருக்கிற நம்பிக்கை தான் சார் அவர் சொல்றாரு.
அதுதான் இப்ப சரி, அது இப்ப நீ கொடுங்க, அப்ப நீ கொடுங்க.
200% கேரண்டி நீ கொடுத்துறல, அப்ப நீ கொடு. சரி நானும் கொடுத்துக்கிறேன்.
டேய் தேவையில்லாத பேச்சு வாங்காதடா.
அவரு எங்க 200% கேரண்டி எனக்கு இன்னொருத்தர் சொல்லிடுறாரு, அவர்கிட்ட நான் வாங்கி வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
அதுதான் உனக்கு இதுதான். இப்ப அப்படிதான் நீங்க போய் அப்படி போய்
அதுதான் இப்படி போனா இப்படி வராது, இப்படி போனா அதுதான் உங்களுக்கு பணம் செட்டில் பண்ற வழிதான் நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
அதுதான். அப்ப நீங்க அப்படியே மொத்தமா ஒண்ணு சேர்ந்து இப்படி பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிறீங்களா? அப்ப அதை நீ போய் அவனை
யார் உன்னோட சேர்ந்தா? நீ சேர்ந்தா பண்ணிருக்கியா?
டேய் தேவையில்லாத பேசாதடா,
எப்படி எது பேசுறாரு?
அப்ப நீ சேர்ந்தா பண்ணிருக்கியா?
பேசாத, தேவையில்லாத பேசாத.
ஏய், அப்ப நீ எங்களோட சேர்ந்தா பண்ணிருக்கியா?
எப்படி என்ன ஏமாத்துறாரு?
ஏமாத்துற வேலையா?
என்ன நான் ஆபீஸ்ல வந்து நான் உட்காந்து அது மாதிரி நான் ஒரு ரூபாய்க்கு நான் வந்து உட்காந்து
நீ சேர்ந்தா பண்ணிருக்கியா? நீ உங்க ஒய்ஃப் வந்து உட்காந்து பேசல, எத்தனை வாட்டி வந்து பேசுனீங்க? எத்தனை வாட்டி? ஒரு ரூபாய் 4 நாளா கிடையாது. வந்தியா வரலையா? வந்தியா வரலையா? அது வரைக்கும் பேசு. வந்து உட்காந்து பேசினா பேசலையா?
சும்மா என்ன நீ
ஏய், வந்து உட்காந்து பேசினா பேசல, அது வரைக்கும் பேசு. வந்து உட்காந்து பேசினா பேசல, பேசல.
கேளு முதல்ல.
வந்து உட்காந்து அதுதான் எங்க உட்கார்னா இவங்களுக்கு நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இங்க நான் பேசிக்கிறேன், நான் உட்கார்றேன். நீ உட்கார, நான் பேசிக்கிறேன்.
பண்ணி வாங்கி போடுவாங்க சொல்றேன். நீ
நீ உட்கார, நான் பேசிக்கிறேன். நான் உங்களுக்கு நான் ஜவாப்தாரி நான் கொடுத்துட்டு போறேன், நீ அவசரப்படாத. நீ பேசுனா மொத்தமே 8 விஷயத்து மொத்தத்தையும் பேசு.
அண்ணா அப்படி உட்காருண்ணா.
ஐயோ, எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனை இருக்குது பாருங்க.
ஒரு சாதாரணமான விஷயம் நீ பேசி குரல வயசு வச்சு பேசிட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டு போனா அது எப்படி சரி வரும்?
கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவன் பேசுறேன்றாரு, இரு.
இல்ல நீ பேச பண்ணா நீ பேச பண்ணிக்கோ.
என்னால ஃபேஸ் பண்ண முடியாதுண்ணா.
அதனால தான் இப்போ அதுக்காக தான் இப்போ என்ன கரெக்டான சொல்யூஷன் சொல்லணும்ல.
5 மாசமா அப்படியே அப்படிதானே ஏமாந்து போயிட்டு கேட்கறாங்களே.
5 மாசமா 5 மாசமா.
கொஞ்ச நேரம் அமைதியா இருன்னு சொல்றேன்.
15 மாசமா அப்படியே நான் எதுவும் பேசலையா, நான் உங்கள்கிட்ட வாய் தம்பி கேட்கலையா, நான் எதுவும் பேசலையா? நான்
ஆமாப்பா, நீ 5 மாசமா ஏன் கேட்க போற? 8 மாசமா தானே துட்டே வரல, 5 மாசம் எப்படி கேட்ப?
5 மாசமா அதான் 5 மாசமா நான் யார் யார் எப்படி நினைச்சுன்னா அதெல்லாம் போச்சு இல்லை, தலைகீழ போச்சு இல்லை.
பண்ணா
இந்த மாதிரி பண்ணுங்க போய் நல்லா பார்த்து
நீ எதுக்கு பேசுற? வா, நீ வா, அவன் பேசிட்டு போட்ட வா.
ஏய், இவன் என்னடா அப்படி பண்ணி இப்படி பண்ணி நானடா பண்ணேன்,
நீ ஏன் பேசுற? நீ வா, நீ வா, கேட்டு வா.
அமைதியா இரா.
நானடா பண்ணேன். நீ எப்படி இவனெல்லாம் ஏமாத்துங்க?
அவன் பேசுறது நமக்கு என்ன இருந்தது?
அது மாதிரி தான் நான் உனக்கிட்ட நான் ஏமாந்துக்கிறேன். இவங்களெல்லாம் நீ எப்படி பண்ண? எதை நினைச்சு உங்ககிட்ட கொடுத்தாங்க, அதை மாதிரி தான் என்கிட்ட இன்னொருத்தங்கிட்ட நான் கொடுத்து வந்து உட்காந்துக்கிறேன். எப்படி பண்ண அப்படி பண்ணா நீ எப்படி பண்ண? நீ கரெக்டா நான் தான், நீ எப்படி பண்ண?
ஒண்ணும் பண்ணவே முடியாது.
ரொம்ப திறமையா பேசுறேன்னு நினைச்சிட்டு பேசுறீங்க.
நீ வந்து தெருவில் போறவன போட்டு நம்பிட்ட, நான் அப்படி நம்பலையே.
நான் தெருவில் போறேன்.
நீ அறிவிக்கிற யாரு வீட்டுக்கு? யாரு அறிவிக்கிற யாரு வீட்டுக்கு?
யார்
அறிவிக்கிறான் ரோட்ல நீ பேங்க்ல வந்து பக்கத்துல அறிவு உட்காந்துக்கலாம்.
ஹரின்ற சித்தப்பா பையன், ஹரின்ற சித்தப்பா பையன்.
கிடையாது கிடையாது.
நீ எப்படி சொல்ற?
நீ எனக்கு பேங்க் கூடுவாங்க.
என் சார் மூலமா எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியும்?
அறிவு பேங்க்ல ஒரு கீழே நின்னா தனியா பார்த்து இது போனான்னு சொன்னி.
சரி சரி,
அவன் உனக்கு ஒரு சம்பந்தமே கிடையாது. நான் ஒண்ணு அப்படியா 20 வருஷம் பழகு நானு.
அவங்களே அவன் 30 வருஷம் பழகினா உனிக்காண்டா? எத்தனை வருஷம் பழகினா உனிக்காண்டா?
அவன் தெருவில் போற வீட்டுக்கு
எத்தனை அப்ப தெருவில் போனா தெருவில் போனா நீ கேட்க போறியா? உனக்கு நான் தானே பதில் சொல்றேன்.
நீ
உன்னை எவனா பதில் சொல்றான்? ஏய், உன்னை எவன் பதில் சொல்றான்? உன்னை எவன் பதில் சொல்றான்? நான் தானே சொல்றேன். அவனா சொல்றான்?
கிடையாது கிடையாது.
ஏய், உன்னை எவனா பதில் சொல்றான்? உனக்கு பதில் எவன் சொல்றான்? உன்னை யார் சொல்றான்? யாரும் சொல்றானா? நீ எது யாரும் சொல்றியா?
நீ ஒரு நிமிஷம் இருடா, வா அண்ணா.
நீ எது அவனை கூப்பிடுற?
வாய மூடு, நீ வெளி போ.
நீ வாய மூடுறா. அப்ப நீ கூட நீ பதில் சொல்லு.
அமைதியா இரு. அவர்
தெருவில் போறவங்க கொடுத்தா மயிலா போறவங்க உனக்கு ஏன்டா இவங்களுக்கு பதில் சொன்னா தானே வந்துக்கிறான்? நீ ஏன் மயிலாட பேச? அப்ப குடு. நான் ஏமாந்துட்டேன், நான் ஏமாத்திட்டேன். மொத்தம் நீ ஏமாந்துட்டா வாங்கி கூட எங்களுக்கு
கம்முனு அவர் தான் பேசுறேன்னு நினைச்சாருல, அமைதியா இரு.
மொத்தம் லாக் பண்ணி மொத்தம்
நான் என்ன சொல்ல, இந்த மாதிரி ஒண்ணு பேச விட நான் பான் போயிட்டே இருப்பேன். எனக்கு தெரியாது. சும்மா நீ வெறுப்புலாம் ஏற்றின்னு இருக்காத.
அமைதியா இரு. அவர் பேசுற சொல்றாருல, பேச அமைதியா இரு.
ஏமா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க சொல்லுமா. ஏமா
கொஞ்ச நேரம் அமைதியா இரு அனுஷப்பா.
சும்மா தேவையில்லாம வந்து தேவையில்லாம கலர் கலர் விட்டு தேவையில்லாம நான் அதுதான் பேசுறேன்னா வெளியில தான் நான் சொல்றேன். திருப்பி திருப்பி ஒண்ணு நீ ஏதாவது பேசி இல்லை ஏதாவது பேச விடு.
குமார்
ஒரு வருஷத்தை ஒரு நான் எப்படியோ நான் இடம் சொல்றேன்.
நீ என்ன பண்ண
ஏமா இப்படி ஏமா கம்முன்னு இருக்க சொல்லுப்பா.
ஒரு வருஷத்துல 2011 ஒரு 12 மாசம் 13 மாசத்துல 5 கோடி ரூபாய் நீ எப்படி கொடுத்தா?
அவன பேச முடியாது. அமைதியா இருந்துரு. என்ன சொல்றாரு சொல்லிட்டு
எப்படி கொடுத்தா 5 கோடி ரூபாய்?
நீ எது பேச?
மாசம் ஆவரேஜ் 50 லட்சம் 60 லட்சம் எப்படி எடுத்து கொடுத்தா? இப்ப நீ கொடுத்துட்டா நான் வாங்கினா நானும் கொடுத்துருவேன்.
ஏய் வாய மூடு.
உனக்கு அது உனக்கு ஏற்பாடு பண்றேன்னு தான் சொல்றேன். இப்போ எனக்கு தெரியாது, நான் கைத்தட்டு போறவங்க எவ்வளவு பேர் கூட்டம் இந்த ஊர்ல நட்டு போடுறாங்க, இவங்க போடுறாங்க, அவங்க போடுறாங்க, அவ்வளோ தராங்க இவ்வளோ தராங்கன்னு சொல்லி இப்போ அவங்க போய் நான் வந்து பேசி போறாங்க அவங்ககிட்ட. உனக்கு பொறுப்பு பணத்துக்கு பொறுப்புன்னு அன்னைக்கே நான் சொன்னேன், இன்னைக்கு நான் சொல்லியிருந்தாங்கிறேன். அன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு நான் சொல்றேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
அதான் நான் சொல்றேன், பதில் சொல்லுங்க.
பணத்துக்கு நீ கொடுத்துக்கிற பணத்துக்கு நான் பொறுப்புடா, நான் பொறுப்பேற்று நான் அதை என்னால் ஏற்பாடு பண்ண முடியும், நான் பண்ணி தரேன். நான் உன்னை நம்பி இருந்தோம் 8 மாசம் அவங்க நம்பி இருந்தோம். 8 மாசம் அவங்க எதுவும் பண்ணல. இந்த 1ஆம் தேதி தான் நாங்கள் வேற இவங்க ஆரம்பிக்கிறோம்னா சொல்லிட்டு அதையும் சொல்லிட்டேன். அதையும் சொல்லிட்டு குச்சி குச்சி குதி குதி குச்சி குச்சின்னு ஓடுறான் நான்.
அவனால முடியலண்ணா ஒரு சிலது.
அவனை அவனால் முடியல. நான் 117 கோடி கொடுத்துறேன். அப்ப நான் என்ன எவ்வளோ குதி இருக்கிறேன்? நான் எவ்வளோ குதிக்கணும்? சும்மா ஒன்றும் கொடுக்கல. மற்ற டேட் டு டேட் இவங்க கொடுத்தது நம்ம அதை விட அதிகமாக தான் கொடுத்துக்கிறோம். நாங்கள் கேட்டது எல்லாமே தெரியுமா? இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ம்
இன்வெஸ்ட்மெண்ட் எங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் தான் பணத்தை தான் சொன்னது. இட்டுன்னு வா, இவர் இட்டுன்னு ஐயா, இவர் இட்டுன்னு தான் ஒரு பிசினஸ் சொல்லு. அவர் பிசினஸ் சொல்லுவாங்க. சரி, இவர் வாங்கினா விட்டு போட்டோம். சீட்டு போட்டு எடுத்து கொடுத்தது, சீட்டு இல்லாமல் எடுத்து கொடுத்தது எங்களுக்கு எப்போ தெரியும்? பிரச்சனை வரும்போது தான் தெரியும்.
போட்டு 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 எடுத்து கொடுத்துதான்
நான் ஊர்ல யாராவது சீட்டு போடுறாங்கன்னா சீட்டு போடுறாங்க நான் கேட்டேன்.
ஏன் வந்து நான் வட்டி கேட்டாங்களா நான் கேட்டு பாருங்க.
இந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ இருக்குதுண்ணா. விஷயம் இதுதான். இப்போ வந்து அவர்கிட்டயே சுத்தமாக ஜீரோ, நானும் ஜீரோல இருக்கேன். அது ஃபண்டு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்கான வழி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். 1ஆம் தேதி தான் அதுக்கு உண்டான யூகத்தை வந்து ஆரம்பிக்கிறோம்.
சொன்னீங்க. ம் ம் ம்.
அதுக்கு உண்டான யூகத்தை வர 1ஆம் தேதி தான் ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? எனக்கு டைம் மட்டும் கொஞ்சம் கொடுங்க. நான் ஒரு பார்ட் பார்ட்டாக நான் ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேன். எனக்கு அதிகபட்சமாக எனக்கு 6 மாதம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாத்தையும் நான் முடிச்சு கொடுத்துறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பணம் வந்து ஆனா நான் சொல்றது கேளுங்கன்னா, எங்களுக்கு சொன்னது அது எங்களுக்கு வந்து அவங்க தரேன்னு சொன்னது.
சாயங்காலம் 3 மாதம் கேட்டீங்க. இல்லை, நேற்று
இப்போ இதை வந்து நானே ரெடி பண்றேன்.
ரைட்டு, இங்கே வந்து நேற்று சாயங்காலம் ஃபோன் பேசினானே, அப்போ இங்கே தான் இருந்தோம் நான்.
இப்போ இவரு
3 மாதம்.
இப்ப நான் எதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸஸா டைம் சொல்றேன்னா, அவ்வளவு நாள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவ்வளவு நாள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் அதுதான் எக்ஸஸா டைம் சொல்றேன். இது வரையும் நான் டைம் சொல்லலை. அவர் வந்து என்ன ஃபர்ஸ்ட் டைமுக்கு எல்லா வீட்டுக்கும் கேட்டார் பார்த்தீங்களா? அப்ப கேட்கும் போது கூட நான் யாருக்கும் வந்து நான் டேய் முதல்ல லிஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க டைம் சொல்லணும்டா. ஒருத்தர்கிட்ட போய் எப்போ நம்ம டேட்டு கேட்கறதுன்னா அவங்க எப்படா பணம் கொடுக்குது எப்படா சொல்றதுன்னா, நீ முதல்ல டேட் மட்டும் கேட்டு எழுதி அமௌண்ட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி வந்துரு அப்படின்னாரு.